வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை மாதம் தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என கிரகநிலைகளை ஆராயிற போது உங்களுடைய லக்னத்திற்கு மூணாம் இடத்திலே கேது, ஆறாம் இடத்திலே சுக்கிரன், ஏழாம் இடத்திலே சூரியன் செவ்வாய், ஒன்பதாம் இடத்திலே ராகு, பத்தாம் இடத்திலே குரு சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு நற்பலன் என்று தான் சொல்ல வேண்டும். தனுசு லக்னத்திற்கு இந்த மாதம் குரு பத்தில் இருக்கிறது உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். சமூகத்தில் உங்களுக்கான மதிப்புகள், மரியாதைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் அதிபதியாக சனி வர்றதுனால தேவையில்லாமல் யார்ட்டையும் பேசுகிறதோ பேச்சுவார்த்தைகளை அதிகப்படுத்துவதோ கூடாது. கவனமாக பேசணும், அளந்து பேசணும், அளவோடு பேசணும், யாராக இருந்தாலும் சரி. இந்த மாதம் மூணாம் அதிபதியாக சனி வர்றது எதிர்பார்த்த செய்திகளில் தற்று சற்று தடை இருந்தாலும் அந்த செய்திகள் நமக்கு சாதகமாக வரும். இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய தகவல்கள் நமக்கு சாதகமாக இருக்கும். புதிய முயற்சிகளில், புதிய விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுவதற்கான ஒரு வாய்ப்பு இம்மாதங்களில் உருவாகும். நான்காம் அதிபதியாக குரு வர்றார். அம்மாவுடைய அன்பு ஆதரவு உண்டு. ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, லேண்ட் வாங்குவதற்கு, அல்லது ரெடிமேட் ஹவுஸ் கட்டின வீடு வாங்குவதற்கு, அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அஞ்சாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. அஞ்சாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. அப்படி வரக்கூடிய காலங்களில் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. பார்க்கும் வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு திருப்தியற்ற ஒரு சூழ்நிலை இக்காலங்களில் உண்டு. அதில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. யாருக்கும் லோன் கொடுக்க வேண்டாம். லோன் கொடுத்தா இந்த மாதம் வராது. அதோட உங்கள் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். அந்த வேலையில் ஒரு திருப்தியற்ற தன்மை இருக்கும். அதுக்காக வேறு கம்பெனிக்கு மாறுறதோ வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுறதோ இந்த மாதம் வேண்டாம். அதோட ஆறாம் இடம் வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைப்பது மட்டுமல்ல, அந்த வேலையில் ஒரு முன்னேற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைக்கும். ப்ரொமோஷன் உண்டு. ஒரு சிலருக்கு அரியர்ஸ் பணங்கள் ஏதாவது வர வேண்டியது இருந்தால் வரும். ஏழாம் அதிபதியாக புதன் வர்றாரு. ஸோ லவ் அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ், லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஒரு சிலருக்கு உண்டு. அடிக்கடி சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டிய காலம் இந்த மாதம் இருக்குது. எட்டாம் அதிபதியாக சந்திரன். ஹெல்த் கண்டிஷனில் கவனமாக இருங்க. உடலில் சளி தொல்லைகள் இல்லாமல் பார்த்துங்க. ஹார்ட்டில் ப்ராப்ளம் எல்லாம் பார்த்துங்க. அது மட்டும் இல்லை, அப்பாவுடைய ஹெல்த் கண்டிஷன்லேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் இடம் சூரியன். ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் உண்டு. ஒரு சிலர் ஆன்சைட்டுக்காக அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதோட ஒன்பதாம் இடம் விசா இது வரைக்கும் வராதவங்களுக்கு விசா கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் இம்மாதங்களில் உண்டு. பத்தாம் அதிபதியாக புதன் வர்றார்.
தொழில் நல்லாயிருக்கும், ப்ரொஃபஷன் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். பதினொன்றாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றார். பதினொன்றாம் இடம் நம்முடைய நண்பர்கள், சகாயம், ஆதாயம் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் அவர்களால் நமக்கு நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பன்னெண்டாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. அதனால் எவ்வளோ சம்பாதிச்சாலும் இந்த மாதம் விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் பண்ண வேண்டிய காலகட்டங்கள். குறிப்பாக சகோதர சகோதரிகள் அவர்களுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம் இம்மாதம் அதிகரிக்கும். உங்களுடைய லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல ராகு. அந்நிய பாஷை, அந்நிய மொழியை பேசுபவர்களால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம் உண்டு. அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. அந்த ட்ராவலால் உங்களுக்கு சகாயம், ஆதாயங்கள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. ஏழாம் இடத்துல சூரியன் செவ்வாய். சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில் சாதகமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் உண்டு. மூணாம் இடம் கமிஷன் ஏஜென்சி புரோக்கரேஜ், அது சாதகமாக இருக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும். கன்சல்டேஷனுடைய இது தன்மை கூடும். நான்காம் அதிபதியாக குரு வர்றதுனால ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு சிலருக்கு வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அஞ்சாம் அதிபதியாகவும் செவ்வாய் வர்றாரு. அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனமாக பண்ணணும். கமிஷன் புரோக்கரேஜ் சுமாராகவே இருக்கும். பட் கலைத்துறை சிறப்பாக இருக்கும். பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் நல்ல பெயர் புகழ் ஏற்படும் இம்மாதம். அதோட ஒன்பதாம் அதிபதியாக ராகு வர்றது ஆன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸை உருவாக்குவார். தெய்வ அனுகூலத்தை கூட்டுவார். இம்மாதம் நீண்ட தூர ஸ்தல யாத்திரையை உருவாக்குவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. பன்னிரெண்டாம் இடத்திலே சனி கோச்சாரத்திலே தேவையற்ற விரயம், நஷ்டம், தேவையற்ற இன்வெஸ்ட்மெண்ட்டை குறைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டிய காலம் மாதங்களில் உண்டு. இம்மாதத்தில் செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ்ஜை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு அர்ச்சனை வழிபாடு செய்வது சிறப்பாகும். ஞாயிற்றுக்கிழமை தேவாலய வழிபாடும் சிவனுடைய வழிபாடும் இம்மாதம் நற்பலங்கள் அதிகரிக்கும். ஏழில் சூரியன் செவ்வாய், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு காணப்படும். கணவன் மனைவி உறவு நற்பலனாக இருக்கும். தெய்வ அனுகூலத்தை கூட்ட ஒரு சில கெடுபலங்களும் குறைந்து நற்பலங்கள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.